தீவிரவாத தாக்குதலுக்கு 26 அப்பாவி மக்கள் உயிரிழந்த நிலையில கொதிச்சு போயிருக்காங்க indian மக்கள். பாகிஸ்தான் மேல சரியான நடவடிக்கை எடுப்போம், இந்த தாக்குதலுக்கு காரணமான ஒருத்தரையும் விட மாட்டோம்னு பிரதமர் நரேந்திர மோடி சொன்ன நிலையில பதிலடி செய்திக்காக ஒட்டுமொத்த தேசமும் காத்துட்டு இருக்கு. இது மாதிரி தீவிரவாத தாக்குதல் INDIA வுக்கு புதுசு இல்லைனாலும் ஒவ்வொரு முறையும் தீவிரவாதிங்க தாக்குதல் நடத்தினப்ப சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க indian ராணுவம். குறிப்பா மதிப்பிற்குரிய indian முன்னாள் பிரதமர் atal bihari vajpayee தலைமையில இருந்தப்போ பாகிஸ்தானே எதிர்பார்க்காத அளவு ஒவ்வொரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்கப்பட்டு இருக்கு. தொடர்ந்து ஆட்டம் போட்டீங்கன்னா indian நிலத்துல பாதி அழிஞ்சதா கூட நினைச்சுக்கிறேன், ஆனா விடியறதுக்குள்ள உலக வரைபடத்துல பாகிஸ்தான் நாடே இல்லாம பண்ணிடுவோம்னு அவர் கொடுத்த கூஸ்பம் ஸ்பீச்சுக்கு பாகிஸ்தானே அலறி இருக்காங்க. கார்கில் போரை ஜெயிச்சதும் அவரோட தலைமையில தான். கார்கில் போருக்கு அப்புறம் பாகிஸ்தான் தீவிரவாதிங்க செய்ய முயற்சி பண்ண ஒவ்வொரு மோசமான வரலாற்று நிகழ்வையும் அந்த தாக்குதலுக்கும் வாஜ்பாய் அரசாங்கம் கொடுத்த துணிச்சலான பதிலடியை பார்க்கலாம் வாங்க. தீவிரவாதிங்க இதுவரைக்கும் பண்ணதுலயே மிக துணிச்சலான தாக்குதல் முயற்சினா அது டிசம்பர் 2001 நடந்த indian பாராளுமன்ற தாக்குதல் தான். ஆமா, சரியா தான் கேட்டு இருக்கீங்க. indian பார்லிமெண்ட்லே உள்ள புகுந்து தீவிரவாதிகள் தாக்குதல் பண்ண முயற்சி பண்ணாங்க. டிசம்பர் 13, 2001 அன்னைக்கு பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகள் indian பார்லிமெண்ட்ல மினிஸ்டர் ஸ்டிக்கர் ஒட்டுன ஒரு கார்ல நாடாளுமன்றத்துல நுழைஞ்சாங்க. ஹோம் மினிஸ்டர் LK Advani இன்னும் பல மத்திய அமைச்சர்கள்னு கிட்டத்தட்ட 100 அமைச்சர்களுக்கும் மேல நாடாளுமன்றத்துல இருக்கும் போதே வெடிகுண்டுகள், AK-47 துப்பாக்கிகள், பிஸ்டல்களோட உள்ள நுழைஞ்ச 5 பயங்கரவாதிகள் அங்க இருந்த காவலர்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்திட்டே முன்னேறினாங்க. இந்த தாக்குதல்ல முதல்ல உயிரை கொடுத்தது மத்திய ரிசர்வ் போலீஸ் படையை சேர்ந்த துணிச்சலான கான்ஸ்டபிள் கமலேஷ் குமாரி. இவங்க தான் முதல்ல தீவிரவாதிகளை பார்த்து எச்சரிக்கை கொடுத்தவங்க. உஷாரான துணை ஜனாதிபதியோட காவலர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர்கள் திருப்பி துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதுல அந்த 5 தீவிரவாதிகளும் சுட்டு கொல்லப்பட்டாங்க. குறிப்பா இதுல தற்கொலை படையில இருந்து வந்த ஒரு தீவிரவாதியை சுடும்போது அவன் உடம்புல இருந்த வெடிகுண்டுகள் வெடிச்சது. தீவிரவாதிகள் 5 பேரும் சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில கமலேஷ் குமாரி உட்பட 9 பாதுகாப்பு பணியில இருந்த காவலர்கள் கொல்லப்பட்டாங்க. அங்க இருந்த எந்த ஒரு அமைச்சருக்கும் சின்ன காயம் கூட ஆக விடாம நாட்டுக்காக உயிரையே விட்டாங்க அந்த 9 வீரர்களும். ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 13ஆம் தேதி அவங்களுக்கு ஒட்டுமொத்த இந்தியர்களால நினைவஞ்சலி செலுத்தப்படுது. இதனோட விளைவா INDIA கொடுத்த மிஷன் தான் operation parakram. பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுக்க நினைச்ச INDIA 1971க்கு பிறகு மறுபடியும் எல்லையில பெரிய அளவுல 5 லட்சம் ராணுவ வீரர்களை குவிச்சு ராணுவ அணி திரட்டல் நடவடிக்கையை மேற்கொண்டாங்க. எல்லை தாண்டிய பயங்கரவாத நடவடிக்கை மேற்கொண்ட லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத குழுக்களுக்கு எதிராக பாகிஸ்தான் உறுதியான நடவடிக்கை எடுக்கணும்னு அழுத்தம் கொடுக்கிறதே இந்த ஆபரேஷனோட நோக்கம். மறுத்தா போருக்கும் நாங்க தயார் நிலையில தான் இருக்கோம்னு indian படைகளும் எல்லையில பிரம்மாண்டமா குவிஞ்சிருந்தாங்க. இதனால சர்வதேச அழுத்தம் ஏற்பட்டு முழு அளவிலான போர் தவிர்க்கப்பட்டாலும் இந்த அணிதிரட்டல் பாகிஸ்தானோட பலவீனத்தை அம்பலப்படுத்துச்சு. கடைசியா ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு தடை செய்யப்பட்டுச்சு. இப்படி பார்லிமெண்ட்லே புகுந்து தாக்க முயற்சி பண்ணி 9 காவலர்களோட உயிர் போனதுக்கு ஒட்டுமொத்த indian ராணுவ படையையே கொண்டு போய் நிறுத்தி பாகிஸ்தானை நடுங்க வச்சாரு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய். அதோட இல்லாம 2016ல 19 indian ராணுவ வீரர்கள் தீவிரவாதிகளால கொல்லப்பட்டாங்க. 2019ல புல்வாமால குண்டுவெடிப்பு தாக்குதல்ல 40 CRPF வீரர்கள் கொல்லப்பட்டு இருக்காங்க. இப்போ 2025ல 26 அப்பாவி மக்கள். இதுக்கு எல்லை இல்லாம போயிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில தான் மோடி அரசாங்கம் இனிமே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் 1.0 2.0ன்னு கணக்கு காட்டாம துணிச்சலான operation parakram மாதிரியான ஒரு நேரடியான நடவடிக்கையை எடுக்கணும்னு தான் ஒட்டுமொத்த indian மக்களும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.